வணக்கம். இந்த பதிவில் நம்ம தோட்டத்தில் பலவிதமான பூக்கள் வளர்ப்போம். இருந்தாலுமே இந்த அதிகமாக பூக்கக்கூடிய சாமந்தியை எல்லோருமே விரும்பி வளர்ப்போம். பொதுவாக ஹைப்ரிட் செடிகள் எல்லாமே உயரம் குறைவாக இருந்து ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் மாதங்கள் மட்டுமே இருந்து அழிந்துடும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான நாட்டு வகை சாமந்திகள் எப்போவுமே பல வருடங்களுக்கு நாம் கட் பண்ணி பராமரித்தோன்னா பல வருடங்கள் பூக்கக்கூடியது. அப்படி வளர்ந்த இந்த செடிகளை இன்றைக்கு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வருடமும் நான் பூத்து முடிந்த பிறகு கட் பண்ணி விட்டுருவேன். சாதாரணமாக தண்ணி கொடுத்துட்ருப்போம். அக்டோபர் நவம்பர்லேருந்து அந்த துளிர்களை நாம் பிஞ்ச் பண்ணி விடணும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். என்னோடய சாமந்தி வளர்ப்பு குறித்த தகவல்கள் தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை செக் பண்ணிங்கன்னா பல பதிவுகள் அங்கே இருக்குது. அதில் சாமந்தி நாற்றுக்களை எப்படி பதியம் போடுவது, அதை பெரிய அளவில் வளர்க்கிறது எப்படி, என்ன உரங்கள் கொடுக்கலாம் என்பதற்கான வீடியோக்கள் இருக்குது. இன்று மொட்டு வைத்திருக்கக்கூடிய இந்த சாமந்தி செடிகளை நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த ஸ்டேஜில் நாம் அதிக உரங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு நீங்கள் எப்சம் சால்ட்டு தெளித்தா போதுங்க. எப்சம் சால்ட் ஒரு நல்ல பசுமையை கொண்டு வரும். அதனால் இந்த ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் சாமந்தி செடிகளுக்கும், இப்போ நீங்கள் பார்க்குறது பச்சை நிற சாமந்தி, அப்படி தெளிக்கலாம். இந்த சின்ன நாற்றுக்களுக்கு கூட நாம் தெளிக்கலாம். இப்படி சின்ன சின்ன நாற்றுக்கள் வளர்ந்த நிலையில் இருக்கக்கூடியதை இதை பெரிய அளவில் இப்படி நீங்கள் மாற்றணுன்னா அதற்கு நாம் ஒரு வேர் வளர்ச்சிக்கான உரம் கொடுக்கணும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோஜாக்கள் எல்லாமே அழகாக மொட்டு வச்சுருக்கு. மீண்டும் மீண்டும் கட் பண்ணி விட விட நமக்கு துளிர்களும் பூக்களும் வந்துடும். பல பராமரிப்புகள், ரோஜா வளர்ப்பு தகவல்கள் எங்கள் சேனலில் இருக்குது, பாருங்கள். பக்கத்துலேயே இந்த சாமந்திகளை பாருங்கள். சின்ன அளவில் வளர்ந்தாலும் நிறைய பூக்களை கொடுக்கக்கூடிய இந்த சாமந்தியை நம்ம விரும்பி வளர்ப்போம். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அழகான சாமந்திகளை நாம் பெரிய அளவில் வளர்க்கணுன்னா வேர் வளர்ச்சி இருக்கணுங்க. இதற்கான மண் கலவையில் கோகோபிட் நீங்கள் சேர்க்காதீங்க. என்னோடய அனுபவத்தில் நான் கோகோபிட் சேர்த்தேன்னா அது செடி வேர் அழுகல் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்வேன். அதன்படி வேருக்கு கோகோபீட் சேர்க்காம மணல் அல்லது எம்சாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மணலை நீங்கள் சேர்க்கலாம். அதில் நம்ம இந்த செடியை வச்சுட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய உரம், நாவல் கம்பெனி இது லிக்விட் உரம். அதை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து நம்ம கொடுக்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயோ அல்லது உரக்கடைகள்லேயோ ஹியூமிக்னு கேளுங்க. ஹியூமிக்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அது வேர் வளர்ச்சியை கொடுக்கும். அதன் பிறகு செடி வளர்ந்த பிறகு நாம் NPK all 19ன்னு சொல்லக்கூடிய உரத்தை கொடுக்கலாம். இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வளர்த்து கொண்டு வரணும். இப்படி அழகான சாமந்திகளை நம்ம வீட்டில் வளர்த்துடலாம். நிறைய பூத்துரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.